Hi guys, welcome to our psk innikutty Nursery Garden. Today நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மருந்து, ஸ்ட்ரிப்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மருந்து ஸ்டார் தண்ணி, ஷின்வா அண்டு ஒட்டுப்பசை. இதான் பார்க்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மருந்து எப்படி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பெரிய ப்ராசஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. 40 லிட்டர் தண்ணிக்கு தான் இந்த மருந்தை வந்து எடுத்துக்கிறேங்க. 40 லிட்டர் தண்ணிக்குனா நம்ம எவ்வளோ தண்ணி எடுத்து இதை மிக்ஸ் பண்ணுறது செப்பரேட்டாக பக்கெட்டில் இல்லை எதில் வேணுமாந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், மூடி வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு ஒரு சின்ன டிப்ஸு தான், மிஸ் பண்ணாத பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு பக்கம் இருந்தால் நம்ம எதனா நைஃபை எதை வச்சு வேணும்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான் இது, ரொம்ப பெரிய ப்ராசஸ் எல்லாம் இல்லை. 40 லிட்டர் தண்ணிக்கு 4 லிட்ரு செப்பரேட்டாக எடுத்துக்கணும். 4 லிட்டருனா 1 லிட்டரில் வந்து 4 டைம் மக்கில் வந்து அளந்து அளந்து ஊற்றிக்கணும் செப்பரேட்டாக. அதை ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக ஒவ்வொரு மருந்தாக தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். எந்த மருந்து வாங்கினாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு மருந்து போட்டு அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இன்னொரு மருந்தை வந்து நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். பாருங்கள், எந்த மருந்தும் வேஸ்டேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க தண்ணி எடுத்து திரும்ப நல்லா வெல் ஷேக் பண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து ஒட்டு பசையும் அதே மாதிரி தான் சேம் வந்து அந்த டப்பாவில் ஊற்றிட்டு அப்புறமேட்டு வெல் ஷேக் பண்ணி ஊற்றிப்பாங்க. இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் எல்லாம் இல்லை, எல்லாருமே செய்யலாம் அந்த வேலையை. பாருங்கள், இந்த வீடியோ மட்டும், இந்த வீடியோ இல்லாமல் எல்லா நோய்க்கான வீடியோவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோவும் அதுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போடுறோங்க. இனி நம்மளோட நர்சரி கார்டன்லேருந்து இது மாதிரி வந்து மருந்துக்கான செடிக்கான ஹெல்த் டிப்ஸ் வந்து நிறைய தரப்போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் தருது. இந்த மருந்தெல்லாம் யார் யாரெல்லாம் வாங்கி வயலுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்ல ரிசல்ட்டு தந்திருக்குன்ட்டு. நான் மருந்து ஸ்ப்ரே பண்ணி 1 டேஸ் தான் ஆகுது, எவ்வளோ குட் ரிசல்ட் தந்திருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே ட்ரிப்ஸ் தான், எல்லாம் எப்படி செத்து போயிருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இது ஃபுல்லாக எல்லாம் க்ரீனிஷாக இருந்தது. இப்போ பாருங்கள், எதுவுமே உயிரோடையே இல்லை, எல்லாம் செத்து போச்சு. செத்து போனதுனால எல்லாம் ஒயிட்டாக இருக்குது. நல்ல ரிசல்ட்டு தந்திருக்கு. நம்ம அது டிப்ஸு யூஸ் பண்ணாத.